LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
ஒருவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக திகழ்வது கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் மற்ற பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக நம் வாழ்க்கையில் நுழைந்துவிடும். பிறகு நிம்மதி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விடும். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய ஒரு முக்கியமான நாளாகத்தான் செவ்வாய்க்கிழமை திகழ்கிறது. செவ்வாய்க்கிழமையில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் நம்முடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனையை தீர்க்கும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய maha sankatahara chathurthi நாளன்று நாம் செய்யக்கூடிய விநாயகர் வழிபாடு கடன் பிரச்சனையை முற்றிலும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கும். அதுவும் செம்பருத்தி இலையை வைத்து அந்த வழிபாட்டை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சாதாரண sangadahara chathurthi நாளில் தொடர்ச்சியாக 9 சங்கடகர சதுர்த்திகள் செய்வதன் பலனை ஒரே maha sankatahara chathurthi நாளில் செய்வதன் மூலம் நம்மால் பெற முடியும். இதற்கு நமக்கு 108 என்ற எண்ணிக்கையில் செம்பருத்தி இலைகள் வேண்டும். செம்பருத்தி இலை என்பது விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்வதற்கு உகந்த இலைகளில் ஒன்றாக திகழ்கிறது. இப்பொழுது 108 என்ற எண்ணிக்கையில் ஒற்றை செம்பருத்தி இலைகளை பறித்து அதை நன்றாக சுத்தம் செய்து ஈரமில்லாமல் காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக நாட்டு மருந்து கடையில் அஷ்டகந்த சூரணம் என்று விற்கும் அந்த சூரணத்தை வாங்கி வந்து செம்பருத்தி இலைகள் ஒவ்வொன்றிலும் ஓம் என்று எழுதி நன்றாக உலர வைத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த அஷ்டகந்த சூரணம் கிடைக்கவில்லை என்பவர்கள் ஏலக்காய், பச்சை கற்பூரம், பன்னீர், கிராம்பு, புனுகு, ஜவ்வாது, குங்குமப்பூ போன்ற எது தங்களிடம் இருக்கிறதோ அதை சந்தனத்துடன் கலந்து அந்த சந்தனத்தை வைத்து ஓம் என்று எழுதி கொள்ள வேண்டும். maha sankatahara chathurthi நாளன்று மாலை நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரின் சிலைக்கு பால், தயிர், தேன், உருக்கிய நெய் போன்றவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒருவேளை வீட்டில் விநாயகர் சிலை இல்லை என்பவர்கள் இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து பஞ்சாமிர்தம் போல் தயார் செய்து விநாயகப் பெருமானின் படத்திற்கு முன்பாக நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு விநாயகப் பெருமானின் 108 போட்டிகளை கூறி நாம் ஓம் என்று எழுதி வைத்திருக்கும் செம்பருத்தி இலைகளை வைத்து விநாயகப் பெருமானை அர்ச்சனை செய்ய வேண்டும். 108 போற்றிகள் தெரியாது என்பவர்கள் ஓம் விக்னேஸ்வராய நமக அல்லது ஓம் விநாயகரே நமக என்னும் மந்திரத்தை கூறி கூட 108 முறை அர்ச்சனை செய்யலாம். இத்தகைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்த பிறகு என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், நல்ல செல்வ வளம் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இறுதியாக நீங்கள் விநாயகப் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்ததை வீட்டில் இருக்கும் அனைவரும் உண்ணலாம். செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த maha sankatahara chathurthi நாளன்று இந்த செம்பருத்தி இலையை வைத்து விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சனை செய்பவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் முற்றிலும் தீரும், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.